தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் lord of one and four, அதாவது உங்கள் சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்போ ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப கலத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க குரு வந்து பாருங்க, குரு பகவான் வந்து கலத்திர குரு வந்து மூணாம் பாவத்தை பார்க்குறார். அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானம், நம்மளுக்கு தம்பி தங்கச்சி மூலியமா ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அது both mentally, physically, morally, economically இப்படி எந்த லீனாலும் போட்டுக்கலாம். ஏதோ ஒரு லீல சப்போர்ட் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். ரொம்ப நேர்மையானவங்களை, ரொம்ப நாணயமானவங்களை, அதிகப்படியாக உழைக்கிறவங்கள, ஓடி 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 உழைக்கிறவங்கள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு பரிகாரம் ஏதாவது பண்ணலாமாங்க அப்படின்னு கேட்டால், பொதுவாகவே வந்து பாருங்க, தனுசு அப்படின்னாலே நான் சாலிடாக திருப்பி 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 சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு அப்படின்னாலே சிவதனுசு. வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, குரு அஸ்தங்க பலன்கள் தாங்க பார்க்க போகிறோம். அது என்னங்க புதுசாக குரு அஸ்தங்க பலன் அப்படின்னு கேட்குறீங்களா? குரு வந்து பாருங்க, அவர் அஸ்தங்கம் ஆவறது, அதாவது வீக்கன் ஆகிறது, அதுக்கான பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடுங்க. குரு பயிற்சி நம்ம எல்லாருக்கும் தெரியும். குரு பயிற்சி நடந்து முடிஞ்சிருச்சு. குரு பயிற்சி வந்து பாருங்க, ஒரு வருஷம் அவர் சாலிடா எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பாவத்துல குரு பகவான் உட்கார்ந்துட்டு இருக்காரோ அந்தந்த ராசிக்கு அந்தந்த நற்பலன்களை செய்ய தான் போறாரு. இப்ப அஸ்தங்கம் அப்படின்றது என்ன அப்படின்றத நம்ம இந்த பதிவுல பார்க்கலாம், சரிங்களா? குரு என்னைக்கு அஸ்தங்கமானாரு அப்படின்னா, இவர் வந்து பாருங்க ஜூன் நைன்த் ஆரம்பிச்சு ஜூலை நைன்த் வரைக்கும் ஏறக்குறைய ஒரு மாசம் வந்து பாத்தீங்கன்னா அஸ்தங்கமாகிறாரு. அஸ்தங்கமாகிறாரு அப்படின்னும் போது அவர் அவர் வந்து அவர் கொடுக்கக்கூடிய பலன்கள் எல்லாம் சாலிடாக கொடுப்பாரு, ஆனா கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். இப்ப நிறைய பேருக்கு வந்து பாருங்க, குரு பெருசா ஃபேவரா இல்லாதவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், பரவாயில்ல அவர் கொடுக்கக்கூடிய பலன்களை கொஞ்சம் கம்மியா கொடுப்பாரு அப்படின்னு. குரு ஃபேவரா இருக்கவங்க வருத்தப்படணுன்ற அவசியம் இல்லை, சரிங்களா? ஓகே, இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி குரு அஸ்தங்க பலன் அப்படின்றத பார்த்துக்கலாம் வாங்க. தனுசு ராசி அன்பர்கள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவான் lord of one and four, அதாவது உங்க சுயஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அதே மாதிரி சுக தாயார் ஸ்தானத்துக்கும் அவன் தான் அதிபன். அப்படிப்பட்ட குரு பகவான் இப்ப ஏழாம் பாவம் கலத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்ப கலத்திரஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்க குரு பகவான் இப்ப நீங்க தனுசு ராசி ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஒய்ஃப்க்குமான அந்யோன்யம், இன்டிமசி, பாசம், பிணைப்பு அது எல்லாத்தையும் அதிகப்படுத்துவார். அதே மாதிரி பாருங்க, நீங்க தனுசு ராசி லேடிஸா இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கும் உங்க ஹஸ்பண்டுக்குமான அந்யோன்யம் அப்படின்றதை ஏற்படுத்துவார், புரியுதுங்களா? அதே மாதிரி கலத்திரஸ்தானம் ஏழாம் பாவம் அப்படின்றது நம்ம கலத்திரஸ்தானம் அப்படிங்கிறது வந்து பாருங்க, நம்ம ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பை மட்டும் குறிக்கிறது இல்லைங்க, நம்மளோட பார்ட்னர்ஸோட நம்மளுக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பும் குறிக்கிறது. பொதுவாக வந்து பாருங்க, இப்போ ஏழாம் பாவத்துல குரு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால நிறைய தனுசு ராசி அன்பர்கள் பார்ட்னர்ஸோட பெருசாக எங்களுக்கு வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு நல்ல ஒரு உறவு நிலை இல்லைங்க, எங்க ரெண்டு பேருக்குள்ள மனஸ்தாபம் அப்படின்றது இருக்கு. நான் பண்ணா அவருக்கு பிடிக்கல, அவரு பண்ணா எனக்கு பிடிக்கல, இருந்தாலும் பிஸ்னஸ் நல்லா ஓடுது, அந்த பிஸ்னஸை நாங்கள் வந்து விட்டுறக்கூடாது அப்படின்றதுக்காக நிறைய விதத்துல அட்ஜஸ்ட் பண்றோம், ஈல்டிங்கா இருக்கும், ரொம்ப வந்து பாருங்க அடிமை மாதிரி நாங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறோம் அப்படின்னு நிறைய தனுசு ராசி அன்பர்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் பார்ட்னர்ஷிப் கன்சர்ன்ல இப்போ குரு ஏழாம் பாவத்துல வந்து உட்கார்ந்தனால அவரு ஒரு படி வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி வந்து விட்டு கொடுப்பார். ஐயோ நம்மளுக்கு வருமானம் தான்ப்பா முக்கியம், தொழில் தான்ப்பா முக்கியம், ஏன்னா சனி அர்த்தாஷ்டம சனியா வந்து உட்காந்துட்டு இருக்கா, நம்ம பெருசா யோசிக்கக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் அவரும் தனுசா இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அர்த்தாஷ்டம சனியா வந்து உட்காந்துட்டு இருக்கா, நம்ம பெருசா யோசிக்கக்கூடாது, நம்ம வந்து ஓவர் கம் பண்ணணும். இல்லை அவரு வேற ஏதோ ராசி, நீங்களே வந்து பாருங்க, இல்லை இல்லை ஏற்கனவே வந்து அர்த்தாஷ்டம சனி வந்துட்டா அப்ப நம்ம என்ன பண்ணணும், விட்டு கொடுத்து போகணும் அப்படின்னு நீங்க ஒரு படி விட்டு கொடுப்பீங்க. அதே மாதிரி பார்ட்னர்ஸும் உங்க உங்களோட பார்ட்னரும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு படி விட்டு கொடுப்பாங்க. அப்ப பார்ட்னர்ஸ் விட்டே கொடுக்கல அப்படின்னா கூட உங்க வீட்டில் இருக்கவங்க சொல்லுவாங்க, அட என்னங்க அவர் தான் அவ்வளோ இறங்கி வராரு, நீங்க என்ன சும்மா உட்காந்து முரண்டு பிடிச்சிட்டு இருக்கீங்க, விட்டு கொடுங்க, விட்டு கொடுத்து நம்மளுக்கு தொழில் முக்கியம், நம்மளுக்கு வருமானம் முக்கியம், நல்ல வருமானம் வருதுல்ல அப்படின்னு நாலு பேர் அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. ஆக உங்களுக்குள்ள ஒரு சுமூகமான உறவு நிலை அப்படின்றது வருங்க. இது கலத்திர குருனால வரக்கூடிய பலன். அதே மாதிரி தனுசு கலத்திர குருவா இருந்து சுயஸ்தானத்தை பார்க்குறார். ஆல்ரெடி தனுசு குருனோட ஆதிக்கம் பெற்ற பர்சனாலிட்டிஸ் தான். உபயராசி, நாலு பேருக்கு ஹெல்ப் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், நாலு பேர் என்னை ஹெல்ப்னு கேட்டால் நான் உழுந்தடிச்சு செய்வேன், அதனால எனக்கு பிரதிபலன் வருதா வரலையா நான் பெருசா யோசிக்கிறது இல்லை, எனக்கு நாலு பேருக்கு நல்லது செய்யறது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ஒரு நல்ல சிந்தனை இருக்கக்கூடிய பர்சனாலிட்டிஸ் தான் தனுசு. பெரும்பாலும் தனுசு யாருக்குன்னா டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு தனு தனுசு ராசி கேர்ள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், குடும்பத்துல அஞ்சு பேர் இருக்காங்க, அஞ்சாவது பொண்ணு தனுசு ராசி பொண்ணு, கடைசி வரைக்கும் அவங்க அப்பா அம்மா கூடவே டிராவல் பண்ணும், இல்லை அண்ணன் தம்பி கூடவே டிராவல் பண்ணும், ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் மெயின்டைன் பண்ணுவாங்க. இல்லை கடவுள் கூட, இல்லை நல்ல ஃப்ரெண்ட்ஸு, மென்டார், இல்லை மனசாட்சி கூட, இப்படி யாரு கூடனா ஒருத்தர் கூட டிராவல் பண்ணிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க தான் தனுசு ராசி பர்சனாலிட்டிஸ். பொதுவாக வந்து பாருங்க, குரு பகவான் வந்து கலத்திர குரு வந்து மூணாம் பாவத்தை பார்க்குறாரு. அப்ப இளைய சகோதர தைரியஸ்தானம், நம்மளுக்கு தம்பி தங்கச்சி மூலியமா ஒரு சப்போர்ட் அப்படின்றது கிடைக்கும். அது both mentally, physically, morally, economically இப்படி எந்த லீனாலும் போட்டுக்கலாம், ஏதோ ஒரு லீல சப்போர்ட் அப்படின்றது நம்மளுக்கு கிடைக்கும். அதுக்கு மேலே அது வந்து தைரியஸ்தானம் அப்படின்றதுனால எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாகும். எப்போ எனக்குள்ள கான்ஃபிடென்ட் அதிகமாகும், எப்போ எனக்கு விஷயம் நிறைய தெரியுதோ அப்போதான் என்னோட கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாகும் இல்லையா? நான் ஒரு இடத்துக்கு ஒரு சபைக்கு போகிறேன், பேச போகிறேன், மருத்துவம் ரீதியாக பேச போகிறேன், இல்லை ஜோதிடம் ரீதியாக பேச போகிறேன், எனக்கு அப்படின்னா ஏ டு செட் எனக்கு ஏவும் தெரியாது செட்டும் தெரியாது, அப்போ எனக்கு எப்படி கான்ஃபிடென்ட் இருக்கும்? எனக்குள்ள ஒரு பயம் அப்படிதான் இருக்கும். எப்போ நம்மளுக்கு ஒரு விஷயம் தெளிவாக நல்லா வந்து முழுசும் விரிவாக தெரியுதோ அப்போதான் அதை பற்றி பேசும்போது நமக்குள்ள தன்னம்பிக்கையும் தைரியமும் மேலோங்கும் அப்படின்னு சொல்லலாம். குரு இந்த மூணாம் பாவத்தை பார்க்கறதுனால நாலேஜே நம்ம வந்து பாருங்க ரொம்ப இன்டெப்த் நாலேஜை கெயின் பண்ணிப்போம். அதனால நம்மளோட கான்ஃபிடென்ட் அப்படின்றது அதிகமாகும், சரிங்களா? அதே மாதிரி பாருங்க, கலத்திர குரு வந்து பன்னெண்டா பதினோராம் பாவம் லாபஸ்தானத்தை பார்க்குறார். அப்ப செய்யக்கூடிய தொழில ஒரு நல்ல லாபம் அப்படின்றது வருங்க. எங்க அர்த்தாஷ்டம சனியில இருக்கும், செய்யக்கூடிய தொழில நல்ல லாபம் வருமா? இது குரு பகவான் கொடுக்கக்கூடியது லாபம். சனி பகவானும் அந்த லாபத்தை கொடுப்பார். எப்படி அப்படின்னா, சனியை பார்த்து நம்ம ரொம்ப பயப்படுறோங்க, அவர் ஒரு வில்லனா நம்ம பாவிச்சுக்கிறோம். பேசிக்கலி அவர் வில்லனே கிடையாது. ஆஹ் சனி எது கொடுத்தாலும் லேட்டாக கொடுப்பாரு, ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப ஸ்திரமாக கொடுப்பார். உதாரணத்துக்கு இப்போ அஞ்சாம் பாவத்தை வந்து சனி இருக்காரு, இல்லை சனி பார்க்குறாரு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காரு அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, சனி அஞ்சில் உட்காந்தான் அப்போ வந்து குழந்தை அப்படின்றது ரொம்ப லேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் குழந்தைன்றது லேட் ஆனாலும் நல்ல புத்திசாலியான குழந்தை பிறக்கிறதுக்கு நிறைய பிராப்தம் உண்டு, புரியுதுங்களா? அப்போ எல்லா விஷயமும் அவன் லேட்டாக கொடுத்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுப்பா அப்படின்றது உண்மை. அப்போ இந்த சனி அர்த்தாஷ்டம சனியா இருக்கும்போது அவர் வருமானத்தை கொடுப்பாரா? ஸ்ட்ராங்காக கொடுப்பார். எப்படி அப்படின்னா ரொம்ப ஹெந்துவா உழைக்கணும். சனிக்கு ரொம்ப நேர்மையானவங்களை, ரொம்ப நாணயமானவங்களை, அதிகப்படியாக உழைக்கிறவங்கள, ஓடி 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 உழைக்கிறவங்கள ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு சொல்லலாம். சிவனை நிறைய கும்பிட்றவங்கள ரொம்பவே பிடிக்கும், ஹனுமனை நிறைய கும்பிட்றவங்கள பார்த்து பயப்படுவார். இப்படி பல விஷயம் நம்ம சனி பகவானை பற்றி சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ அவரை நம்ம ஒரு ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு பார்க்காம நம்ம சின்சியராக ஒர்க் பண்ணால் அவர் நம்மளை பெருசாக சோதிக்கவே மாட்டார். அவர் சோதிக்கிறதே எதுக்கு அப்படின்னா, நீ வந்து உன்னோட சோம்பேறித்தனத்தை விடு, நீ சின்சியராக ஒர்க் பண்ணு, குறுக்கு வழியில சம்பாதிக்காது அப்படின்னு தான் அவர் சோதிப்பார். உங்களுக்கு அந்த குறுக்கு வழின்னா என்னன்னே தெரியாது, யாரையும் ஏமாத்த தெரியாது, யாருக்கும் துரோகம் பண்ண தெரியாது. ஆஹ் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யாரோட சொத்தையும் அபகரிக்க இயற்கையாகவே உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. என்ன நல்லா உழைக்கணும். அர்த்தாஷ்டம சனி என்ன இன்டியூஸ் பண்ணுவாருன்னா ஒரு சோம்பேறித்தனத்தை இன்டியூஸ் பண்ணுவார். அதை ஓவர் கம் பண்ணி நல்லா உழைச்சோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவரே உங்களுக்கு எடுக்க போறதில்ல. அதுக்கும் மேலே கலஸ்திர குருவா இருந்து லாபஸ்தானத்தை பார்க்குறவர் நிறைய லாபத்தை குரு பகவான் சாலிடாக கொடுத்துருவார். ரைட், இதெல்லாம் கலஸ்திர குருனோட பலன்கள். சரிங்க, இப்போ குரு அஸ்தங்கம் ஆயிருக்கே, இத்தனை பலன்களும் வருமா? இத்துணை பலன்களும் வரும். என்ன அப்படின்னா இந்த ஜூன் ஒம்பது டு ஜூலை ஒம்பது இந்த பலன்கள் எல்லாம் முழுசும் வராது, ஒரு பகுதியாக வரும். ரொம்ப ஸ்லோவாக ஒரு ரிசல்ட் கொடுப்பார். இன்னும் கொடுக்கவே ஆரம்பிக்கலைங்களேங்க, இதுக்குள்ளே ஸ்லோவா அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகத்தில் தசநாதனை பொறுத்துங்க. எந்த தசை நடக்குது, அந்த தசநாதன் என்ன பாவத்தில் உங்கள் சுய ஜாதகத்தில் இருக்கா, இதெல்லாம் மேட்டர்ஸ். ஓகேங்களா? பட் இருந்தாலும் இந்த ஒரு வருஷம் சாலிடாக வந்து பார்த்தீங்கன்னா குரு நிறைய நல்லது உங்களுக்கு கொடுக்க போறார். புரியுதுங்களா? உங்கள் ராசிக்கு அதிபனே குரு பகவான் தான். ஸோ சாலிடாக உங்களுக்கு நல்லது கொடுக்க போறார், அது எந்த விதமான கவலையும் வேண்டாம். அப்போ இந்த ஒரு மாதம் கொஞ்சம் கம்மியாக கொடுப்பாரு, பகுதியை கொடுப்பாரு, ரொம்ப ஸ்லோவாக வேலை செய்வார், சிம்பிள். சரி, இப்போ இதுக்கு பரிகாரம் ஏதாவது பண்ணலாமாங்க அப்படின்னு கேட்டால் பொதுவாகவே வந்து பாருங்க, தனுசு அப்படின்னாலே நான் சாலிடாக திருப்பி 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 சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, தனுசு அப்படின்னாலே சிவதனுசு, சிவனை வழிபாடு பண்ணுங்க அப்படின்றது நான் சாலிடாக சொல்லுவேன். இந்த ஒரு மாதம் சிவன் கோயிலுக்கு போங்க. எப்பயுமே உங்கள் வாழ்க்கை ஃபுல்லும் நீங்கள் சிவனை வழிபாடு பண்ணுங்க. ஒரு மேன்மையான வாழ்க்கை அப்படின்றது ஒவ்வொரு தனு தனுசு ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கும். You deserve that அப்படின்னு தான் சொல்லணும். தனுசு அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வர வேண்டிய விஷயம்தான், நல்லவங்களுக்கு நல்லது நடக்கணும் இல்லையா? ஸோ அதுக்கும் மேலே இந்த ஒரு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ரெண்டு வியாழக்கிழமையாவது நீங்கள் சிவன் கோயிலுக்கு போங்க. சிவன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே இருக்க தட்சிணாமூர்த்திக்கு ஒரு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க. முடியும் அப்படின்னா வெள்ளை மூக்கடல ஊற வச்சு அதை மஞ்சள் நூலில் கோத்து எடுத்து போய் அவருக்கு போட்டு அதே மாதிரி அவருக்கு ஒரு அர்ச்சனை பண்ணி நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க, நிறைய நல்லது நடக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நான் சொல்லியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குரு அஸ்தங்கத்துக்கான பலன்கள், ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மாதிரி பலன்கள் வரப்போகுது அப்படின்றத சொன்னேன். ஓவராலாக என்ன சொன்னோன்னா எல்லா பலன்களும் குரு கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படியே தான் இருக்கும், கொஞ்சம் கம்மியாக வரும், அவ்வளோதான். இதை நான் வந்து ஒவ்வொன்றுத்தையும் சொல்கிறேன், திருப்பியும் நான் சொல்கிறேன் உங்கள் மனசில் பதியணும் அப்படின்றதுக்காக. இப்போ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இப்போ நாங்கள் வந்து பாருங்க, வாழ்க்கையில் ஒரு பெரிய முக்கியமான விஷயத்தை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். திருமணம் பண்ணலான் இருக்கோம். நீங்கள் எந்த ராசியானா இருங்களேன், திருமணம் பண்ணலான் இருக்கோம், ஃபாரின் போகலான் இருக்கோங்க, இந்த இந்த மாத காலகட்டத்துக்குள்ளே பண்ணலான் இருக்கோம். எங்கள் சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னா ரொம்ப சிம்பிள்ங்க. என்கிட்ட பரிசீலனை பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போதே என்னோட நம்பர் வந்து கீழே டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க, triple nine four three double six zero double six. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணாதீங்க, ஹைன்னு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, பேசிக்கலாம். நன்றி.